வந்தே பிருந்தாவனதரம் வல்லபீஜனவல்லபம் ஜெயந்தி சந்தவம் தாம வைஜயந்தி விபூஷணம். ஸ்ரீயப்பதியான ஸ்ரீமன் நாராயணனுடைய கடாட்சத்தாலும் ஆச்சாரியனுடைய அனுகிரகத்தாலும் ஸ்ரீமத் பாகவதத்தை அடியொற்றி எழுதப்பட்டுள்ள ஸ்ரீமன் நாராயணியம் அனுபவிச்சுருக்கோம். அதில் 58 தசகங்கள் முடித்து 59வது தசகம் மிக விசேஷமான தசகம், வேணுகான வர்ணனம், கண்ணனுடைய குழலின் இசையை வர்ணிக்கக்கூடிய தசகம். இன்னொரு பக்கம் பசு பட்சிகள் அசைவற்று நின்றுடும். இதற்கு மேல ஒரு படி மேல போறார் பாருங்கோ, கல்லு கூட கரைய ஆரம்பிச்சிருமா. இதை நாம் ஒரு படத்துல கூட பார்த்துருக்கோம். பழைய படம் ஒன்று, RS மனோகரும் சீர்காழி கோவிந்தராஜனும் செய்யக்கூடிய ஒரு கல்லையே ஒரு மலையையே ரெண்டு பேருக்கும் ஒரு வாக்குவாதம் வரும். அதுல மலையை கரைப்பது யாருன்னு நாரதருக்கும் இவருக்கும் வரக்கூடியது. அந்த இசையை பாடி மலையை கரைப்பதை அவர்கள் அந்த படம் மூலியமா நம்ம பார்த்திருப்போம். அப்படி கல்லும் கரையுமான் பகவானுடைய இசையை கேட்ட உடனே, அதாவது கல்லும் கரையும்னா என்ன அர்த்தம்னா அப்படியே மனசு உருகி போயிடுமா. எல்லா விதத்திலையும் நம் மனது அதனுடன் ஈடுபாடு உண்டாகி அந்த ஈடுபாட்டிலே நாம் மற்றதை மறந்து பகவானுடைய நிலையை அடைந்து அவனோடு நம்மை ஒன்றிப்படுத்திக் கொள்கிறோம் அப்படிங்கிற ஒரு சூழ்நிலை உண்டாகி விடுமா. ஏவம் விதா பகவதோயா விருந்தாவனச்சாரிணா, பாகவதம் சாதிக்கிறது. ஏவம் விதா பகவதோயா விருந்தாவனச்சாரிணா வர்ண யந்திரோமிதோ கோபிய கிரீட்டாஸ் தன்மயதாம் யோயா. அதாவது சுற்றி திரிந்து அப்படியே அப்படியே அந்த இசை என்ன பண்ணிட்டு இருக்கான், ரீங்காரமிட்டு வந்துட்டே இருக்கான். நமக்கு தெரியும் இது வைப்ரேஷன்னா எப்படி இருக்கும் அப்படிங்கிறத நாம் அனுபவிச்சிருக்கோம். அந்த அதுவும் கிருஷ்ணனுடைய இசை அந்த பிருந்தாவனம் முழுச வைப்ரேட் ஆகிட்டு இருக்கு, இசைச்சுட்டே இருக்கு. இந்த பக்கம் அந்த கோபர்கள் அதை என்ஜாய் பண்ணிட்டு இருக்கா. அங்க இருக்கக்கூடிய கோபியர்கள் இருக்கா இல்லையா, அவளுக்கும் இந்த தாக்கம் ஏற்படுத்தின்னு இருக்கு அப்படின்னு பாகவதம் சாதிக்கிறது. ஸ்ரீமத் பாகவதம் அப்படியே உண்டு பண்ணி அப்சர்வ் பண்ணிடுறாளாம். நிலை மறந்து தன்னிலை மறந்து அதை கேட்டுக்கொண்டிருக்கிறார்கள் அப்படின்னு. கிரீட்டாஸ் தன்மயதாம் யுழகா, எல்லாவற்றையும் மிதோ கோபியா அனைவரும் தன்னிலை மறந்து அந்த கிருஷ்ணனுடைய கிருஷ்ணன் இசைக்கக்கூடிய அந்த வேணுகானத்தை எல்லோரும் கேட்டுக்கொண்டிருக்கிறார்கள் அப்படின்னு மக்கள் இல்லை, பசுக்கூட்டங்கள் இல்லை, கல்லே உருகும்படி பகவான் இசைக்கிறான் அப்படிங்கிறத சொல்றார். அடுத்தது, இதெல்லாம் எப்படி சுவாமி சாத்தியம்? மனசு நேரில் பார்த்தா கூட இப்படிலாம் இருக்க முடியலையே அப்படின்னு சாதிக்கிறார் பாருங்க அடுத்த ஸ்லோகத்துல. வேணுர் அந்திர தரலாங்குலீதலம் தாள சஞ்சலித பாத பல்லவம் தத்சிதம் தவ புரோக்ஷமப்யஹோ சம்விசிந்திய முமுகுர் விரஜாங்கனா. அதாவது வேணுகானம், வேணுனுடைய அந்த வேணு அப்படின்னா புல்லாங்குழல், வேணுர் அந்தர தரலாங்குலியில தரலாங்குலி தலம், அதாவது வேணுனுடைய அந்த வேணுகானம்னா அந்த புல்லாங்குழல் இருக்கக்கூடிய துவாரங்களில் அந்த விரல் நுனி அப்படியே விளையாடுறதான். இது தோள் கண்டார் தோளை கண்டார் அப்படின்னு கம்பன் சாதிக்கிற மாதிரி அந்த வேணுகானத்தும் இசைக்கக்கூடிய அந்த கைகளை பார்த்தவ அப்படியே பார்த்துட்டே இருக்காளாம். அந்த விரல் நுனிகள் அந்த துவாரங்கள்ல எப்படி எவ்வளவு அழகா அவன் ஊதக்கூடிய காற்றை என்ன இசைப்படுத்தி எவ்வளவு அழகாக கொடுக்கின்றது. அது அந்த தாளத்தை எவ்வளவு அசைகின்ற, அந்த தாளம்னா என்ன ஆனதான், ஒரு பக்கம் காற்று வீசிக்கொண்டிருக்கிறது, அந்த காற்றுக்கு ஏற்றபடி மரங்கள் எல்லாம் ஆடிக்கொண்டிருக்கின்றன. மரங்களெல்லாம் ஆடிக்கொண்டிருக்கின்ற போது அந்த சப்தமானது எல்லோரையும் வந்து அடைகின்றது. அந்த சப்தமெல்லாம் இதற்கு இடையிலே ஒன்னே ஒன்று முதல்ல பார்த்தோம், பகவானுடைய முகம் எப்படி இருந்ததாம், அன்றலர்ந்த செந்தாமரை போல் இருந்ததாம். இந்த மொட்டா இருக்கு இல்லையா, மொட்டா இருக்கிற மலர்கள் இந்த வேணுகானத்தை கேட்டு அப்படியே துளிர் விட ஆரம்பிச்சுட்டான். இவையெல்லாம் எப்படி இருக்கா, பகவான் இசைக்கக்கூடிய வேணுகானத்திற்கு தாளம் போடுறா போலே இருக்கான். தாள சஞ்சலித்த தாளத்தை அப்படியே அனுசரிக்கிற மாதிரி இருக்காம். இவைகளெல்லாம் செய்யக்கூடியவைகள் அந்த தங்களுடைய நிலை எப்படி இருக்கும், இதெல்லாம் நான் அனுபவிச்சு பார்க்கிறேன் கிருஷ்ணா. யாரு பட்டத்திரி இங்கேருந்து சொல்றார், கிருஷ்ணா இதையெல்லாம் கோபியர்கள் அங்கேருந்து பார்த்துட்டு இருக்கா. ஆனா இந்த கோபஸ்திரிகள் என்ன பண்றா, தன்னுடைய மனக்கண் முன்னாடி இதையெல்லாத்தையும் வரவழைச்சு அவ என்ன பண்றா, நேரிலே காணாது இருந்தாலும் கூட பரேக்ஷம் அபி, நேரிலே காண முடியாவிட்டால் கூட மனதால் இவை அனைத்தையும் சிந்தித்து அந்த கோபஸ்திரீகள் விரஜாங்கனா முமுகா அஹோ அப்படியே சந்தோஷம் ஆயிடுறாளாம், ஆச்சரியப்படுறாளாம், மோகனத்திலே தங்களை ஈடுபடுத்தி கொண்டிருக்கிறார்களாம்.
தாங்கள் இப்படியெல்லாம் இசைக்கிறீர்கள். ஆகா, நான் உங்க கூட இருக்க முடியலையே. பகவான் இப்ப என்ன பண்ணிட்டு இருப்பான்? புல்லாங்குழல் வாசிச்சுட்டு இருப்பான். எதிர இருக்கிற நாம அனுச்சோமே, நம்ம கூட இருக்கிற கோபர்கள்லாம் தாளம் போட்டுட்டு இருப்பா. அங்க இருக்கக்கூடிய மாடுகள் கன்றுகள் எல்லாம் அவனுடைய இசையை மயங்கி கேட்டுக்கொண்டிருக்கும். அங்கே எழுப்பக்கூடிய அந்த மரங்கள், மலர்கள், மலைகள் எல்லாம் எழுப்பக்கூடிய சப்தங்கள் எல்லாம் அவனுக்கு அழகாக தாளத்தை அசைத்து கொண்டிருக்கும். இதையெல்லாம் எங்களால் அனுபவிக்க முடியாமல் இருக்கிறதே கிருஷ்ணா, உன்னுடைய இசையை மட்டும்தானே நாங்கள் கேட்டுக்கொண்டிருக்கிறோம். என்ன இது, எங்களையும் நீ அழைத்துக்கு செல்லக்கூடாதா அப்படின்னு மனசுக்குள்ள வேண்டிட்டு இருக்காளாம். இவா மட்டும் வேண்டல கிருஷ்ணா, யார் யாரெல்லாம் இருக்கான்னு தெரியுமா கிருஷ்ணா? அந்த பறவைகளும் அந்த கோப கோப ஸ்திரீகளும் அங்கே இருக்கக்கூடிய தங்களை தரிசித்துக் கொண்டிருக்கக்கூடிய எங்க மேலேந்து பார்த்துட்டு இருக்காளே தேவர்களும் தேவ ஸ்திரீகளும் எல்லாருமே பாக்கியசாலிகள் கிருஷ்ணா. என்ன பாக்கியம் பண்ணிருக்கா கிருஷ்ணா, என்ன பாக்கியம் பண்ணிருக்கா. இத இவர் சொல்ற, நம்ம பார்த்தோமே அந்த லீலா சுகர் எவ்வளவு அழகா சொல்றாரு பாருங்க. அதாபிம்ப விடம்பித வித்ருமம் மதுரவேணு நிநாத வினோதனம் வினோதினம் கமல கோமல கம்ர முகாம்புஜம் கம் அபி கோப குமார முபாஸ்மகே. அதாவது அதாம்பிக விடம்பித வித்ருமம் மதுரவேணு நிநாத வினோதனம், அது ஆக எங்களால் அறுதிட்டு கூறவே முடியல கிருஷ்ணா. அது ஒரு வினோதனம். இப்ப நீ செய்யறத நாங்க செஞ்சுட்டா அது அப்புறம் உனக்கு எங்களுக்கும் என்ன வித்தியாசம் இருக்கு? நீ செய்யறதுதான் கிருஷ்ணா வினோதனம். அதை எங்களால புரிஞ்சிக்கவே முடியல, அனுபவிக்க மட்டும்தான் முடியுது. பகவானுடைய லீலைகளே அப்படித்தான். அவன் நமக்கு கொடுக்கக்கூடிய கஷ்டங்களாகட்டும் இன்பங்களாகட்டும் செயல்களாகட்டும் அனைத்தையுமே நம்மால் புரிந்து கொள்ள முடிகிறதா? இல்லையே. அனுபவிக்க மட்டும்தான் முடிகிறது. அதை நல்லவைகளா கமலகோமல கம்ர முகாம்புஜம், அவை நாம் எல்லோருமே எல்லாவற்றையுமே அவன் தருகிறான் என்று நல்லதாகவே எடுத்துக்கொண்டு கம் அபி கோம குமாரம் உபாஸ்மகே, அவை எல்லாவற்றையும் நாங்கள் நல்லவைகளாக எடுத்துக்கொள்கிறோம், எடுத்துக்கொள்ள வேண்டும் அப்படின்னு சாதிக்கிறார். அது மட்டும் இன்று தங்கு தடையில்லாம தங்களுடைய திருமேனியை தரிசிக்கக்கூடியவர்கள் அப்படின்னு ஆரம்பிக்கிறார் பாருங்கோ. நிர்விஷங்க பவதங்க தர்ஷினி கேசரி ககமிருகான் பசூனபி த்வத் பத பிரணயி கானனம் கானனம் ச தா தஹ தன் யந்தமிதி நன்மா நயனு. அதாவது தங்கு தடையில்லாமல் தரிசிக்கக்கூடியவர்கள், தங்களுடைய திருமேனியை மேலேந்து பார்த்துட்டே இருக்கார்.
அது எப்படி இருக்கக்கூடிய திருமேனின்னு பார்த்தோம். அதையெல்லாம் பார்த்துட்டு அவ அனுபவிச்சுட்டு இருக்கா கிருஷ்ணா. யாரு? தேவர்களும் தேவஸ்திரீகளும் கந்தர்வர்களும் யக்ஷர்களும். அவ மட்டுமா அனுபவிக்கிறா? உங்களுடைய கூடவே இருக்கு இல்லையா என்னது பசுன்னு அப்படி பசுங்களும் பசுக்களும் பறவைகளும் மிருகங்களும் எல்லாமே தங்கள் திருவடிகளில் ஸ்நேகமுள்ள துவது பத பிரணை, தங்களுடைய திருவடி சம்பந்தத்தில் இருக்க எல்லாத்துக்குமே. அதுக்காக தான் திரும்பி திரும்பி நம்ம பெரியவா சொல்லுவா, பகவானுடைய திருவடி சம்பந்தம், ஆச்சாரியனுடைய திருவடி சம்பந்தம், அந்த திருவடி சம்பந்தம் மட்டும் இருந்துருத்துனா போரும், அது திருவடி முதல் திருவடி வரை திருமுடி வரை இருக்கக்கூடிய அனைத்து பாக்கியங்களையும் நமக்கு அருள காத்து கொண்டிருக்கிறான் பகவான். அதுவும் பிருந்தாவனத்திலே அந்த கோபிகைகள் எங்கோ இருந்தாலும் கானனம் ச தாஹ, இவர்கள் எங்கேயோ இருக்கா, கோபியர்கள் எங்கேயோ இருக்கா, நீ கானகத்துல இருக்க, இருந்தாலும் என்ன பாக்கியசாலிகள், என்ன பாக்கியசாலிகள் அவர்கள் அப்படின்னு ஆமோதிக்கிறா இல்லையா கிருஷ்ணா ஒன்னு அப்படின்னு இவர் சொல்றார். அமானையன்னு நானு ஆமோதித்தனர் அல்லவா, எல்லாரும் உன்னை கொண்டாடுறாளே கிருஷ்ணா, என்ன பாக்கியசாலிகள் அவா, எப்படிப்பட்ட பாக்கியசாலிகள். அப்ப இவர் எவ்வளவு பாக்கியசாலி, இவ்வளோத்தையும் அவர் அப்படியே நேரா நடக்கிற மாதிரி பார்த்துட்டு இருக்காரே பட்டத்திரி, அவர் எவ்வளவு பாக்கியசாலி. அடுத்த ஸ்லோகத்தை சொல்றார் பாருங்க. சம்பிபேய மதர அமிர்தம் கதா வேணுமுக்த ரசசே ஷமேகதா தூரத்தோ பதகிருதம் தூரச்சயே துராச்சயேத் யாக்குலா முகரிமா சமாமுகனு. அதாவது என்னடா இது, அம்பிபேய மதுராமிருதம், மதுர அமிர்தம், அதாவது மீதியான ரசமா அமிர்தத்தை ஒரு பொழுதாவது நாம் பானம் செய்யணும். எவ்வளோ பேருக்கு அமிர்தம் கிடைச்சிருக்கு கிருஷ்ணா, யாருக்குமே கிடைக்கல. ஆனாலும் அமிர்தம் கிடைச்சவா நம்ம கேட்கிறோம், அமிர்தம் கிடைச்சவா எவ்வளோ பேர் சந்தோஷமா இருக்கா. அதெல்லாம் கேட்டா எங்களுக்கு ஒரு தரமாவது அமிர்தம் கிடைக்காதான்னு கஷ்டமா இருக்கு கிருஷ்ணா, மனசு ஏங்கிறது கிருஷ்ணா. ஆனா வெகு தூரத்துல நீ இசைக்கக்கூடிய வேணுகானம் இருக்கு இல்லையா, அந்த வேணுகானத்தை ஒரு தரம் கேட்டுட்டா போறோம், எல்லா விதமான ஆசைகளும் அடங்கிடும். வேற எதுக்குமே எங்களுக்கு பேராசை இல்லை கிருஷ்ணா. யாரு கோபியர்கள் நினைக்கிற மாதிரி பட்டத்திரி சொல்றார், வேற எதுக்குமே எங்களுக்கு பேராசை இல்லை கிருஷ்ணா. எங்களால அமிர்தத்தை ஸ்வீகரிக்க முடியல. ஆனால் என்ன பிரயோஜனம்னு கேட்டா பேராசை என்ன படுறது அப்படின்னா, இந்த மனசு ஒரு தரமாவது உன்னுடைய வேணுகானத்தை ரசிக்கணும் அப்படின்னு பேராசைப்படுறது. அப்படின்னு பேராசைப்பட்டு இந்த வேணுகானத்தை கேட்டுட்டான்னு வச்சுக்கோ, அப்படியே மயங்கிடுறா கிருஷ்ணா. எல்லோரும் அப்படியே கலங்கி, மனசு கலங்கி ஆக்குலாக முகுகு சமாமுகனு அடிக்கடி மயக்கமாயிடுறாங்க. நம்மளுக்கு சந்தோஷம் அதிகமானா கூட ஒரு மாதிரி கண்ணுகளுடைய பக்கத்துலேருந்து ரெண்டு சைட்லேருந்து கண்ணீர் தாரதாரியாக வரும், சந்தோஷத்துலேயே வரும். நமக்கு குழந்தைகளோ அல்லது ஒரு குழந்தைகள்னு வச்சுக்கோங்களேன், அந்த குழந்தை நாம் எதிர்பார்த்துட்டு இருக்கோம், இந்த குழந்தை 80% வாங்கும்னு நினச்சி 90% வாங்கினா நமக்கு எவ்வளவு சந்தோஷம் இருக்கும், சொல்ல முடியாது அந்த சந்தோஷத்தை. அப்படியே சொல்ல முடியாமல் உட்காந்துருவா. என்னப்பா உட்காந்துட்டேன், என்னம்மா உட்காந்துட்டேன்னு அந்த குழந்தை கேட்கும். இல்லடா, அந்த சந்தோஷத்துல என்னால் தாங்க முடியலடான்னு அதுகிட்ட சொல்ல முடியாது. அந்த சந்தோஷத்துல உட்காந்துருவா பெரியவா. இது பெரியவர்களுக்கு நிறைய நடந்திருக்கு, நமக்கே நடந்திருக்கும். அந்த மாதிரி எல்லாரும் உன்னுடைய ஒரே ஒரு தடவை உன்னுடைய புல்லாங்குழலை கேட்டுட்டு கிருஷ்ணா மயக்கமாயிடுறா கிருஷ்ணா. திரும்ப திரும்ப அவர்கள் எவ்வளவு பாக்கியம் பண்ணிருக்கா, திரும்ப திரும்ப அவனுடைய குழலை கேட்டு அவர்கள் இதிலே தன்னை ஈடுபடுத்தி கொண்டு தாங்களே மயக்கமடைந்து விடுகிறார்களே ஹே பிரபோ அப்படின்னு சாதிக்கிறார். அடுத்த பாசுரம் சொல்றார் பாருங்க. பிரத்யகஞ்ச புனரித்த மங்கநாத் சித்தயோனி ஜிதினா ஜிதிதா ஜினிதா அனுகிரகாத் பத்தராக விவசாயி த்வயி பிரபோ நித்யமா பு ரிக கிருத்திய மூடதாம். பிரபோ பிரத்யகம் ச அங்கனாக, அதாவது ஹே பிரபோ, நித்தியம் தினந்தோறும் ஒவ்வொரு நாளும் அங்கு இருக்கக்கூடிய கோபிகைகள் மறுபடியும் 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 உன்னிடமிருந்த ஈடுபாட்டினால் சித்தம் சித்தகா சித்த யோனி, அதாவது உன்னிடம் இருக்கக்கூடிய ஈடுபாட்டினால் உண்டாகின்ற அந்த அனுகிரகம் இருக்கே, அவளுக்கு கிடைக்கக்கூடிய அந்த வேணுகானத்தினுடைய ஆசை இருக்கே, அதனால் உண்டு பண்ணக்கூடிய வைபவங்கள் இருக்கே, அந்த ஆசையினால் அந்த வைபவத்தினால் என்ன ஆயிடுறா, பரவசமாயிடுறா. பரவசமாயிட்டு ஒவ்வொரு நாளும் வீட்டில் என்ன செய்யணுமோ அதை மறந்துடுறா கிருஷ்ணா. நீ வேணுகானம் ஊதுற, புல்லாங்குழல் இசைக்கிற, இவா எங்க தயிர் கடையணுமா இல்லையா, அதை கேட்டுட்டு அப்படியே பாதி கடைஞ்சுட்டே இருக்கிறவா எப்படி நமக்கு கால் மறந்து போயிடுறதுன்னு சொல்றோமோ அந்த மாதிரி அப்படியே நிறுத்திட்டு மயக்கமாய் உன்னுடைய வேணுகானத்திலே எடுப்பாயிடுறது.
அங்க பாலை அடுப்புல வச்சுட்டு பொங்கின்னு இருக்குன்னு பக்கத்திலே நின்று பார்க்கணும் அப்படின்னு நின்றுட்டே இருக்கா. ஆனா உன்னுடைய வேணுகானத்திலே ஈடுபட்ட மனமானது அந்த ஈடுபட்ட உடனே பால் பொங்குறது கூட தெரியல கிருஷ்ணா. அப்படியே செய்ய வேண்டிய வேலைகளையெல்லாம் விட்டு விட்டு அவர்கள் உன்னுடைய வேணுகாலத்திலேயே தன்னுடைய மனதை ஈடுபடுத்தி கொண்டிருக்கிறார்கள் கிருஷ்ணா. எவ்வளவு அருமை கிருஷ்ணா, உன்னுடைய வேணுகானமானது அவர்களை எந்த அளவிற்கு. அது மட்டுமா கிருஷ்ணா, அவர்களெல்லாம் வரம் வாங்கி வந்தவர்கள். கிருஷ்ணா உனக்கு தெரியும், போன பிறவிலே நாங்கள் ரொம்ப நாள் உன்னை பார்க்காம இருந்துட்டோம், உனக்காக தவம் இருந்துன்னு இருக்கோம். எப்போ நீ வருவே, எப்ப நீ வருவேன்னு காட்டில் உனக்காக காத்து கொண்டிருக்கும். பலவித மிருகங்கள், பலவித அரக்கர்கள், இவர்களிடையே இவைகளையெல்லாம் சமாளித்து எங்களுடைய தவத்தையும் செய்து கொண்டு உனக்காக நாங்கள் இருக்கிறோமே ராமா, உன்னை காண வேண்டும் என்று தவித்திருக்கிறோமே, இந்த தவிப்பு அடுத்த பிறவியிலும் உன் கூடவே இருக்க வேண்டும் ராமா அப்படின்னு கேட்டுக்கொண்ட பல ரிஷிகள் இப்பொழுது கோபர்களாகவும் கோபியர்களாகவும் பிறந்திருக்கலாம். அவ இதுக்கப்புறம் அவளுக்கு என்ன வேணும் கிருஷ்ணா? தான் கேட்டுண்டபடியே தவம் செஞ்சா, நீ வருவே வருவே வருவேன்னு எதிர்பார்த்து உனக்காக காத்திருந்தா, நீ வந்த உடனே அதெல்லாம் சமாளிச்சு உன்னுடைய கருணை வேண்டும்னு கேட்டா, நீ திரும்பவும் அவளை கோபர்களாகவும் கோபியர்களாகவும் மாற்றினாய். இந்த பிறவியில் அவர்கள் அனுபவித்த விட்டார்கள். வேற என்ன வேண்டும் கிருஷ்ணா? மோட்சத்தை தவிர வேற என்ன வேண்டும்? அதுதானே அல்டிமேட். அதைத்தான் சொல்றார் பட்டத்ரி அடுத்த பாசுரத்துல. ராகஸ்தாவ ஜாயதேஹி ஸ்வபாவம் மோக்ஷ உபாயோ யத் நதஹ ஸ்யான்ன வாஸ்யத் தாசாந்த் வேகம் தத்வயம் லப்தமாசீத் பாக்யம் பாக்யம் பாஹி வாதாலயேஷ. என்ன பாக்யம் கிருஷ்ணா! ராக தாவத்து ஸ்வபாவாத்து, அதாவது உன்னிடமிருந்து வரக்கூடிய அந்த ராகம் அப்படின்னா, ராகம்னு என்ன அப்படின்னா, அதாவது ஆகுபெயர்னு நாம தமிழை சொல்லுவோம் இல்லையா? ராகம் அப்படின்னா அந்த கீதம்னு அர்த்தம். அந்த கீதமானது உண்டாக்கக்கூடிய ஆசை அந்த என்பது அந்த சுபாவத்திலேயே அவர்களுக்கு உண்டாகிவிட்டதல்லவா? உன்னுடைய கீதத்தை அவர்கள் கேட்டுவிட்டார்கள். இந்த ஜன்மம் எடுத்தது முடிந்து விட்டது, அவர்களுக்கு திருப்தியாய்விட்டது அப்படின்னு மோக்ஷோபாயகா, மோக்ஷத்திற்கு உபாயம் இந்த பிரயத்தனத்தினால் உண்டாகலாம்.
உண்டாகாமலும் இருக்கலாம் அப்படிங்கிறார். யதாத்து ஸ்யாத்து, யதாத்து ஸ்யாத்து, பிரயத்தனம் உண்டாகலாம், நாவா ஸ்யாத்து உண்டாகாமலும் இருக்கலாம். ஆனாலும் கிருஷ்ணா இந்த பிறவியில் அவர்களுக்கு மோட்சம் கிடைக்கலாம், கிடைக்காம போகலாம். இருந்தாலும் கிருஷ்ணா உன்னுடைய புல்லாங்குழலுடைய இனிமையை அவர்கள் ரசித்து விட்டார்களே, ருசித்து விட்டார்களே, அதை அவர்கள் அனுபவித்து விட்டார்களே, இதை விட வேற என்ன மோட்சம் வேணும்? படியாய் கிடந்து உன் பவளவாய் காண்பேனே, அந்த மோட்சம் வேணும்னாலும் எனக்கு வேண்டாம். பச்சைமா மலை போல் மேனி பவளவாய் கவலச்செங்கண் அச்சுதா அமரரேரே ஆயிரதம் கொழுந்தே என்னும் இச்சுவை தவிர யான் போய் இந்திர லோகமாளும் அச்சுவை பெரினும் வேண்டேன் அரங்கமா நகருடான்னு எதை வச்சு கிட்டான் ஆழ்வார் சாதிச்சார். அந்த ஒரே ஒரு மோட்சமா வேணும் எனக்கு வேண்டாம், உன்னுடைய புல்லாங்குழல் இசையை நான் கேட்டுவிட்டேன், இதுவே எனக்கு மோட்சத்திற்கு உபாயமாக அமைந்து விட்டது கிருஷ்ணா. அப்படிப்பட்ட ஹே குருவாயூரப்பா வாதால ஏஷா, நீ கிடைத்தது எங்களுக்கு பாக்கியம், பாக்கியம், பாக்கியம். அவர்களுக்கு மட்டுமா பாக்கியம், எங்களுக்கும் அல்லவோ லப்யம் ஆசியத்து கிட்டிவிட்டதில்லவோ, எங்களுக்கும் அல்லவோ அந்த பாக்கியம் கிடைத்து விட்டது கிருஷ்ணா. எங்களை நீ காப்பாற்ற வேண்டும், பாகி பாகிமாம், எங்களை நீ காப்பாற்ற வேண்டும் கிருஷ்ணா. உன்னுடைய கோபிகா கீதத்தினாலே புல்லாங்குழலுடைய இனிமையினாலே நாங்கள் இனி மோட்சம் வேண்டும் என்று நினைத்தாலும் நினைக்காவிட்டாலும் கிடைக்காலும் கிடைக்காவிட்டாலும் அதெல்லாம் விட உன்னுடைய புல்லாங்குழலுடைய இசை இனிமையை நாங்கள் அனுபவித்து விட்டோம். இதுவே எங்களுடைய பாக்கியம், இது வேறு என்ன வேண்டும் கிருஷ்ணா. ஹே குருவாயூரப்பா, எங்களை காப்பாற்ற வேண்டும், எங்களுடைய வியாதிகளை போக்க வேண்டும் என்று பலஸ்ருதியாக இந்த தசகத்தை 59வது தசகத்தை ஸ்ரீமன் நாராயண பட்டத்தில் முடிக்கிறார். அடுத்தது கோபஸ்திரீயனுடைய வத்சாபரணம், அடுத்த தசகம் 60வது தசகம். கவிதார்க்கிக சிம்ஹாய கல்யாண குணசாலினே ஸ்ரீமதே வெங்கடேசாய வேதாந்த குரவே நம.
நன்றி. இந்த காணொலி பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. வணக்கம்.